ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் எரியோடு அப்படின்ற ஊருக்கு பக்கத்தில் ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு 12 ஏக்கர், அதாவது மெயின் பஸ் போகிற ரோட்டில் ஒரு 350 அடி ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கு. இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். இடம் வந்து நல்லா ஒரு மெயின் ரோட்டு மேலே இருக்குது. இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர் வந்து 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசிக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை எத்தனையோ வியூவர்ஸ் பார்க்குறீங்க. பார்த்துட்டு எனக்கு ஒரு ரோட்டு மேலே இடம் வேணும் அப்படின்னு கேட்பீங்க, பிளாட் போடணும் அப்படின்ட்டு. இது பிளாட் பர்பஸ்க்கு உகந்த இடம். பார்த்தீங்கன்னா வேடசந்தூருக்கும் திண்டுக்கும், அதாவது எரியோட்டுக்கும் இடையில தான் இருக்குது. இந்த இடத்துக்கு நல்ல வேல்யூ இருக்கும். பிளாட் போட்டாலும் நல்லா ஓடக்கூடிய இடத்துல தான் இருக்குது, தகுதியான இடத்துல இருக்குது. இதுக்கு உள்ள ஒரு கிணறு, ஒரு சர்வீஸ் இருக்குது. மேலும் நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்கும் பையர்ஸுகளுக்கும் வீவர்ஸுகளுக்கும் வெளிநாட்டில் வாழும் எமது வீவர்ஸுகளுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு தாருங்க. இது போன்ற வீடியோவெல்லாம் நாங்கள் எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். பார்த்துட்டு எத்தனையோ பையர்ஸ் வந்து நேரடியாகவே வர்றாங்க, வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு இடம் பிடிச்சிருந்தா பேசுகிறாங்க. அதுபோல் நம்ம வந்து எல்லா பையருக்கும் வந்து நல்ல ஒரு உபசரிப்போடு நல்ல அன்போடு. நன்றி, வணக்கம்.